இப்போல்லாம் வீட்டில் வேலை செய்கிற நேரம் என்ன திங்க் பண்ணுறேன்னா, டிகிரியெல்லாம் முடிச்சிருக்கோம், டீச்சர் ட்ரைனிங் வேறு, 12th முடிச்சதுமே வந்து எந்த கோர்ஸ் படித்தா குயிக்காக வந்து கவர்மெண்ட் ஜாப் போயிடலாம். நிறைய பேர் ஒப்பீனியன்லாம் கொடுத்துருப்பாங்க, இந்த கோர்ஸ் எடுத்தால் 5 to 7 இயர்ஸில் சீனியாரிட்டி பிரகாரம் வேலைக்கு போயிடலாம். அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து சூஸ் பண்ணதான் பிஏ இங்கிலீஷ். சேர்ந்து 1 இயர் ஆனதுமே வந்து டெட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டெட் எக்ஸாமில் பாஸ் ஆகுனா மட்டும்தான் வேலைன்னு சொல்லிட்டாங்க. இப்போல்லாம் பாஸ் ஆகுனா கூட சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அகைன் மறுபடியும் எம்ஏ முடிச்சுட்டு இந்த டிகிரியெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இன்விடேஷனில் பேருக்கு பின்னாடி போடுறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆன மாதிரி இருக்குது. வேலை செய்யறச்சுல அப்புறமா பாத்திரம் பூசச்சுலாம் இந்த டிகிரியெல்லாம் எதுக்கு முடித்தோம், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்லாம் கேட்டால் அதுக்கெல்லாம் ஆன்சர் கிடையாது. இந்த மாதிரியே எந்தெந்த ஹோம் மேக்கர்ஸ்லாம் திங்க் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போல்லாம் வந்து பாப்பாவை பார்த்துக்கிட்டது, வீடை பார்த்துக்கிட்டதுன்னு சொல்லிட்டு டேஸ் மூவ் ஆகுது. அவ்வளோதான். என் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.